சிவில் வழக்குகளில் அத்துமீறும் காவல் அதிகாரிகள், உயர்நீதிமன்றம் கண்டனம். அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக சமுதாயத்தில் இழைக்கப்படும் குற்றங்களுக்கு எதிராக அவற்றின் தன்மை சார்ந்து சிவில் வழக்குகள், கிரிமினல் வழக்குகள் என்ற வகையில் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவதுண்டு. இவற்றில் சொத்து, பணம் சார்ந்த வகையில் கொடுக்கப்படும் புகார்கள் சிவில் வழக்குகளாக கருதப்படுகின்றன. இவை பெரும்பாலும் நீதிமன்ற நடவடிக்கைகள் மூலம் தீர்வு காணத்தக்கவையாக உள்ளன. இத்தகைய புகார்கள் காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்டாலும் அவை சட்ட முறைப்படி விசாரணை மேற்கொள்ளப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுவது வழக்கம். ஆனால் இத்தகைய வகையில் பெறப்படும் புகார்களில் சில காவல் அதிகாரிகள் சில பலன்களை எதிர்பார்த்து நடுநிலை தவறி ஒரு சாரருக்கு சாதகமாக நடந்து கொள்ளும் செயலில் ஈடுபடுவதுண்டு. இதற்காக மாற்று நபரை தங்கள் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து மிரட்டும் நடவடிக்கையில் ஈடுபட்டு தனக்கு பலன்களை அளிக்கும் நபருக்கு சாதகமாக செயல்களில் மனிதத்தன்மையற்ற முறையில் செயல்பட்டு மாற்று நபரை மிக்க இன்னல்களுக்கு உட்படுத்துவது உண்டு. இது சம்பந்தமான வழக்கு ஒன்றில் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வழங்கிய ஓர் உத்தரவு குறித்து இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது That's all your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. வழக்கு தொடர்ந்தவர் மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா பூஞ்சுத்தி கிராமத்தைச் சேர்ந்த ராஜலட்சுமி என்பவர். வழக்கின் சாரம்: மேற்படி நபரின் கணவருக்கு ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் மற்றொரு நபரின் பெயரோடு சேர்ந்து கூட்டுப்பட்டாவாக இருந்து வந்ததாகவும், ஆனால் திடீரென அவரது பெயரிலிருந்து கூட்டுப்பட்டா ரத்து செய்யப்பட்டு விட்டதாகவும், இது சம்பந்தமாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ள நிலையில் மேலூர் காவல் நிலைய அதிகாரிகள் நள்ளிரவு ஒன்று முப்பது மணிக்கு அவரது வீட்டுக்கு வந்து உறங்கிக் கொண்டிருந்த கணவரை விசாரணைக்கு அழைத்துச் செல்கிறோம் என்ற பெயரில் அழைத்துச் சென்று சட்டவிரோதமாக அடைத்து வைத்திருப்பதாகவும் அவரை மீட்டு தர வேண்டும் எனவும் மனு செய்திருந்தார்.
இம்மனுவை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர்கள் சிவில் வழக்குகளில் காவல்துறையினர் இத்தகைய கடுமையான நடவடிக்கைகளை பின்பற்றுதல் என்பது கண்டிக்கத்தக்கது எனவும், எனவே காவல் அதிகாரிகள் தங்களுக்கு கிடைக்கும் சில பலன்களுக்காக தங்கள் அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு கட்ட பஞ்சாயத்து செய்வது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவது சட்டத்திற்கு புறம்பானது என்றும், இவ்வகை நடவடிக்கைகள் சம்பந்தமாக காவல்துறையினர் ஏற்கனவே பலமுறை கண்டிக்கப்பட்டும் மீண்டும் மீண்டும் இத்தகைய செயல்பாடுகளில் ஈடுபடுவது வருத்தமளிப்பதாக தெரிவிக்கப்பட்டது. எனவே காவல் நிலைய அதிகாரிகள் சிவில் நடவடிக்கைகள் சார்ந்து பெறப்படும் புகார் மனுக்கள் மீது சட்டம் சார்ந்த நடைமுறையை பின்பற்ற வேண்டுமே தவிர தங்கள் மனம் போன போக்கில் செயல்படுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என கருத்து தெரிவிக்கப்பட்டது. சட்டமே சாமானியனின் பாதுகாவலன் என்றால் அது மிகையாகுமோ? That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.